Hi friends, good afternoon. இந்த வீடியோவில் சமகால influential and inspirational personalities, one of the பர்சனாலிட்டிஸை பற்றி நம்ம பார்க்க போகிறோம் இல்லைங்களா? இப்போ நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிற காலத்தில் நல்லா அவங்களுடைய எந்த விதமான மிகப்பெரிய பின்புலனும் இல்லாமல் சாதாரண ஒரு மிடில் கிளாஸ் அல்லது லோயர் மிடில் கிளாஸ் அல்லது ஏழ்மையான குடும்பத்தில் பிறந்து அவங்களுடைய ஓன் முயற்சியால், அவங்களுடைய ஹார்ட் ஒர்க், அவங்களுடைய கல்வி, அவருடைய நாலேஜ், அறிவு, அறிவு தாகம், இந்த விடாமுயற்சி, இதனால் மேலே வந்து ஹார்ட் ஒர்க் இதனால் மேலே வந்து இந்த உலகத்திற்கே வித்தியாசத்தை காட்டுகின்ற காட்டி கொண்டிருக்கின்ற பலவித செலிபிரிட்டிஸ், பலவித பர்சனாலிட்டிஸில் ஒன் ஆஃப் the personalities இன்றைக்கி பார்க்க போகிறோம். அந்த அது யாருன்னா ஸ்ரீதர் வேம்பு. இந்த கே இந்த பேரை நீங்கள் அடிக்கடி கேள்விப்பட்டிருப்பீங்க, அடிக்கடி நியூஸில் அடிபடுகின்ற நேம். ஜஸ்ட் நீங்கள் உங்களுடைய நியூஸ் பேப்பரை நீங்கள் ஜஸ்ட் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா ஸ்ரீதர் வேம்பு இந்த நேம் வந்து ஒரு இன்எவிட்டபிள், அன்அவாய்டபிள் நேம் ஆகிட்டு இருக்கு எல்லா நியூஸ்லேயும். ஏன்னா டெக்னாலஜியில் அவர் அவர் ஃபவுண்ட் பண்ண company Zoho corporation, Zoho Z O H O கேள்விப்பட்டிருப்பீங்க. மிகவும் பிரசித்தமான பாப்புலரான ஒரு software and technol technology company ஆக்சுவலாக, ஓகேங்களா? சாஃப்ட்வேர் டெவலப்மெண்ட், அது மட்டும் இல்லாமல் அவங்களுடைய Zoho Office Suite, customised tailored software products, ஓகேங்களா, ஃபார் the companies அப்படின்னு சொல்லிட்டு பின்னிட்டு இருக்காங்க ஆக்சுவலாக மார்க்கெட்டை. என்னதான் மைக்ரோசாஃப்ட் இந்த மாதிரி கூகுள் மாதிரியான ஜாம்பவான்கள் இருந்தாலும் இந்த மாதிரி நிறைய கஸ்டமைஸ்டு சாஃப்ட்வேர்ஸ் ரொம்ப பாப்புலராகவும் இருக்குது இப்போ ஆக்சுவலாக. இப்போ நம்ம தமிழ்நாட்டில் பீப்புள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபேஸ்புக் மாதிரியான ஒரு சோஷியல் மீடியா பிளாட்ஃபார்ம் அவரும் ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு ஆக்சுவலாக. நான் லிங்க்டின்ல அடிக்கடி பார்ப்பேன். அதுக்கப்புறம் ஜோஹோ, இது மாதிரியான எண்ணற்ற கம்பெனிகள் நல்ல ஸ்டார்ட் அப், நல்ல ஹார்ட் ஒர்க்னால, ஸ்ட்ராட்டஜிக் விஷன்னால நல்லா டெவலப் ஆகி வெற்றிகரமாக போயிட்டு இருக்கிற கம்பெனியில் ஜோஹோவும் ஒன்று. ஆக்சுவலாக இந்த ஸ்ரீதர் வேம்பு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டுலங்க தஞ்சாவூர் பக்கத்தில் உள்ள ஒரு கிராமத்தில் பிறக்கிறாரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு, ஓகேங்களா? அப்போ வந்து அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒம்போதில் அவர் வந்து B B S in electrical engineering எங்கே படித்து முடிக்கிறாருன்னா I I T Madras, Indian Institute of Technology Madras, ரொம்ப ஃபேமஸ் இல்லைங்களா? ஐஐடி எல்லாமே இந்தியாவில் ரொம்ப பிரசித்தமான college. Technology, I mean technical courses இன்ஜினியரிங்க்கு உலக அளவில் ஃபேமஸ் ஐஐடி. இந்தியாவில் உள்ள பல ஐஐடிஸ், அதில் ஐஐடி மெட்ராஸில் பி எலக்ட்ரிக்கல் இன்ஜினியர் முடிக்கிறாரு. அதுக்கப்புறம் அவர் வந்து இந்த M S and P H D in electrical engineering எங்கே முடிக்கிறாருன்னா எம்எஸ் பிஹெச்டியும் சேர்த்து Princeton University in New Jersey in United States of America, அமெரிக்காவில் உள்ள நியூ ஜெர்சியில் உள்ள பிரின்ஸ்டன் யூனிவர்சிட்டியில் பல்கலைக்கழகத்தில் அவருடைய முதுகலை பட்டமும் அதுக்கப்புறம் வந்து டாக்டர் முனைவர் பட்டமும் பிஹெச்டியும் அந்த பல்கலைக்கழகம் அமெரிக்காவில் முடிக்கிறாரு. முடிச்சுட்டு ஓகேங்களா, அவர் ஆரம்பத்திலேயே ஒரு ஒரு நல்ல ஒரு பயங்கரமான நாலேஜ் ஆக்சுவலாக அவர்கிட்ட நிறைய ஒரு திறமைகள் இருக்குது, நிறைய ஐடியாஸ், நிறைய ஸ்ட்ராட்டஜி, இப்படி இப்படிலாம் நம்ம டெக்னாலஜி வந்து நம்ம இன்னோவேட் பண்ண இன்னோவேட்டிவாக நம்ம வந்து இது செய்யலாம், ஸ்ட்ராட்டஜிக்கலாக இதை வந்து பல இடங்களுக்கு டெவலப் பண்ணலாம் அப்படிங்கிற அந்த தாட்ஸ் அவர்கிட்ட அப்படியே உள்ளுக்குள்ளாரேருந்து நல்லா எரிஞ்சிக்கிட்டே இருந்தது. அந்த தீ, அந்த தாகம் அவர்கிட்ட நிறையவே இருந்ததுங்க. அதுதான் அவருடைய வெற்றிக்கும் காரணம். ஓகேங்களா? இப்போ வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொம்போதில் இருபத்தொரு வயசில் முடிக்கிறாரு. அதுக்கப்புறம் நான் சொன்ன மாதிரி எம்எஸ்பிஹெச்லாம் முடிச்சிடுறாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறுலங்க முக்கியமான வருடம் ஆக்சுவலாக அவர் வந்து ஃபர்ஸ்ட் டைம் அவரு அவருடைய சிப்ளிங்ஸ் ராதா வெம்பு, அவங்களுடைய இந்த சிப்ளிங்ஸ் மேபி அவங்க கூட பிறந்தவங்க, அக்கா அக்காவா தங்கையான்னு தெரியல, சிஸ்டர், அப்புறம் அவங்களுடைய சிப்ளிங்ஸ்லாம் சேர்ந்து ஒரு கம்பெனி, சாஃப்ட்வேர் கம்பெனி ஆரம்பிக்கிறாங்க. அப்போது ஜோஹோன்னு அதுக்கு பேர் கிடையாது. அதுக்கப்புறம் அட்வென்ட்நெட் இன்கார்பரேட்னு சொல்லிட்டு பேர் மாறுது. அதுக்கப்புறம் ஃபைனலாக இப்போ ஜோஹோ. அந்த கம்பெனி உருவாக்கப்பட்டது, ஜோஹோ உருவாக்கப்பட்டது ஒரிஜினலி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறில். சரிங்களா? அதுக்கப்புறம் தொண்ணூற்றி ஆறுலேருந்து அந்த பாதைகள் அவர் வந்தது மிகப்பெரிய ஒரு வெற்றி பாதை. அது சாதாரணமாக கிடைச்சில்லைங்க. ஹார்ட் ஒர்க், ஸ்ட்ராட்டஜிக் விஷன், பயங்கரமான திட்டமிடல், அற்புதமான ஒரு டிவ அதாவது ஜியோகிராஃபிக்கல் எக்ஸ்பேன்ஷன், பிஸ்னஸ் டெவலப்மெண்ட். இப்போது ஜோஹோவனுடைய கார்பரேட் ஹெட் குவார்ட்டர்ஸ் இருக்கிறது வந்து Austin, Texas, United States of அமெரிக்காவில் இருக்குது. அஃப்கோர்ஸ் அவர் நம்ம தமிழ் த தமிழ்நாட்டுக்காரர். அப்போது சென்னையில் மிகப்பெரிய ஒரு ஆஃபீஸ் இருக்குது இல்லைங்களா? ஆனால் இவருடைய கான்செப்ட் இப்போ அவருடைய சொத்து மதிப்பு என்ன தெரியுமாங்க? ஆயிரத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஃபோர்ப்ஸ் அப்படிங்கிற மிக சிறந்த மேகசின், இன்டர்நேஷ்னல் சர்வதேச மேகசின் மேகசின் இந்தியாவில் உள்ள ரிச்சஸ்ட் பர்சனில் நூறு பேரில் அவர் முப்பத்தி ஒன்பதாவது இடத்துல வரிசைப்படுத்துது. ஐந்து புள்ளி எட்டு அஞ்சு பில்லியன் யூஎஸ் டாலர் சொத்து மதிப்பு அவருக்கு. ஓகேங்களா? ஐநூற்றி எண்பத்தைந்து கோடி அமெரிக்க டாலர்கள். மீனிங் வாட்டுங்க, ஐம்பதாயிரம் ப்ளஸ் ஐம்பத் ஐம்பதாயிரம் ஐம்பத்தி ஒன்றாயிரம் கோடி ரூபாய்கள். ஆ இமாலய சொல்றதுக்கே வந்து மூச்சு வாங்குது இல்லைங்களா? அவருடைய சொத்து மதிப்புங்க முப்பத்தி ஒன்பதாவது இடத்துல இருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இந்தியா லெவலில் பார்க்குறப்போ அவர் அவரு மட்டும் இல்லாமல் அவருடைய சிப்ளிங்ஸ், ஏன்னா இந்த ஜோஹோ கார்பரேஷன்லாம் அவங்களுடைய சிஸ்டர் ராதா வேம்புக்கும் அவங்க மேஜர் ஸ்டேக்ஸ் இருக்குது, மேஜர் ஷேர்ஸ் இருக்குது ஆக்சுவலாக இல்லைங்களா? அப்போ வந்து அவங்க ஓவராலாக சிப்ளிங்ஸ் அந்த ரெவென்யூன்னு பார்க்குறப்போ ஐம்பத்தி ஒன்றாவது இடத்துல இந்தியாவில் இருக்காங்க. தனிப்பட்ட ஆள்னு பார்க்குறப்ப முப்பத்தி ஒன்பதாவது இடத்துல வரிசைப்படுத்துகிறாங்க பணக்காரர்கள் பட்டியல் இந்தியாவில். ரொம்ப இன்ஃப்ளூயன்ஷியல் இன்ஃப்ளூயன்ஷியல் பர்சன். இவ்வளவுலாம் இருந்தும் அவரை நீங்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சமீபத்தில் ஆனந்த விகடன்லேயோ தமிழ் பத்திரிகையில் ஒரு நல்ல ஒரு செய்தி வந்தது என்னன்னா, சாதாரணமாக ஒரு சிம்பிளான ஒரு ஷர்ட், இவ்வளோ கோடிக்கணக்கு பில்லியனர், ஹீஸ் அ பில்லியனருங்க, ஒரு சிம்பிளாக ஒரு ஷர்ட்டு ஒரு வேட்டியை கட்டிக்கிட்டு ஒரு வயலோரமாக உட்காந்துக்கிட்டு அழகாக போஸ்ட் கொடுத்துருப்பாரு. என்னடா இவ்வளோ சிம்பிளிசிட்டி அப்படின்னு சொல்லிட்டு நினைக்க தோணும். அவருடைய கான்செப்ட் என்னன்னாங்க, இப்போ என்ன எல்லாம் என்னன்னா மேஜர் கார்பரேட் கம்பெனிஸ் எல்லாமே பெரிய பெரிய சிட்டிஸில் தான் வைக்கிறாங்க. ஏன்னா அவங்களுடைய ரீச் ரீச் ஆக்சஸ் முக்கியமான விஷயங்கள் எல்லாமே கிடைக்கும்னு சொல்லிட்டு சென்னை, பெங்களூர், ஹைதராபாத். பட் இவருடைய கான்செப்ட் கொஞ்சம் கொஞ்சமாக என்னன்னா, சின்ன சின்ன சிட்டிஸ்லேயும் உண்டாக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது சின்ன சின்ன டவுன்ஸ், பெரிய சிட்டி இல்லாமல் அடுத்த லெவல் டவுன்ஸ் இருக்கும் இல்லைங்களா? அதனால் வந்து இப்போது தென்காசிக்கு பக்கத்தில் உள்ள ஒரு இடத்துல ஒரு ஜோஹோ ஆஃபீஸை உண்டாக்குனாருங்க. அதுக்கப்புறம் ஆந்திராவில் அந்த மாதிரி தெலுங்கானாவில் ஒரு சின்ன இடத்துல உண்டாக்குனாரு. இந்த மாதிரி சின்ன சின்ன டவுன்ஸில் உண்டாக்கி இந்த கார் இந்த ரீச்சபிலிட்டி, வேலை வாய்ப்பை அதிகப்படுத்துகிறாரு. ஆக்சுவலாக ரூரல் ரீஜனில் உள்ள கிராம பகுதிகளில் உள்ள படித்த பட்டதாரிகள், ஆர்வமுள்ள இளைஞர்களுக்கெல்லாம் வேலை வாய்ப்பை அதிகப்படுத்துகிறாரு. அதை வந்து ஒன் ஆஃப் the மோட்டோவாக வச்சிருக்காரு. இன்னொன்று என்னன்னா, ரெண்டாயிரத்தி நாலில் அவர் மிக முக்கியமாக ஒரு விஷயத்தை இனிஷியேட்டிவ் பண்ணுறாரு. மிக பிரசித்தமானது, மிகவும் அற்புதமான ஒரு இனிஷியேட்டிவ் என்னன்னா ஜோஹோ ஸ்கூல்ஸ் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை ஆரம்பிக்கிறாரு. சி அவர் கம்பெனியில் வேலை செய்கிற பதினஞ்சுலேருந்து இருபது பர்சன்டேஜ் பேர் வந்து ப்ராப்பராக பேச்சுலர்ஸ் டிகிரி வாங்கினவங்க இல்லைங்க. ஆனால் இந்த ஜோஹோ ஸ்கூல்ஸில் பயின்று technically trained and you know educated, ஓகேங்களா? இந்த ஜோஹோ ஸ்கூலுடைய நோக்கம் என்னன்னா vocational courses, computer software courses. Vocational ஒகேஷனலாக என்னங்க, படிக்கிறதுக்கு இந்த சாஃப்ட்வேர் நிறுவனம் செயல்படுவதற்கு தேவை தேவையான அந்த சாஃப்ட்வேர், அந்த டெக்னிக்கல் திங்ஸ் எல்லாமே அந்த டெக்னிக்கல் கோர்சஸை கொடுக்குற இடம் தான் ஒகேஷனல் ஸ்கூல். அந்த ஸ்கூலில் பல பே ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான பேர்கள் இது வரைக்கும் வந்து பயின்று அந்த ஜோஹோ கம்பெனிலேயே இப்போ வேலை செஞ்சுக்கிட்டும் இருக்காங்க ஆக்சுவலாக, ஓகேங்களா? அப்போ டிகிரி படிக்கலைன்னா கூட பரவாயில்ல, அந்த ஆர்வமும் துடிப்பும் அந்த கற்றுக்கிற அந்த ஜீல்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த நாலேஜ் தாகம், டக்குன்னு பு புரிஞ்சுக்கிற விஷயம், டிகிரி இல்லைனாலும் பரவாயில்லன்னு அப்படி உள்ளவங்கெல்லாம் அழகாக பயிற்றுவித்து நல்லா வார்ப் பண்ணி அங்கேயே ஜோஹோவிலே வேலை செய்கிறாங்க. பதினஞ்சுலேருந்து இருபது பர்சன்டேஜ் டிகிரி ஹோல்டர்ஸ் கிடையாதுன்னு ஆச்சரியமான விஷயம். சி இந்த மாதிரி வேலை வாய்ப்பை நிறைய கிராமப்புறங்களுக்கும் ரூரல் பிளேசஸ்க்கும் கொண்டு வர்ற அந்த முக்கியமான அற்புதமான இனிஷியேட்டிவ்ல ஜோ ஜோஹோனுடைய ஃபவுண்டர் வந்து ஸ்ரீதர் வேம்பு அவர் அதை பண்ணிகிட்டு இருக்காருங்க. மிகப்பெரிய ஒரு கான்ட்ரிபியூஷன், ஹேட்ஸ் ஆஃப். ஒரு நல்ல ப ஒரு அற்புதமான ஒரு இன்ஸ்பிரேஷனல் திங், ரொம்ப இன்ஃப்ளூயன்ஷியலான ஒரு விஷயம் அது. சாதாரண விஷயம் இல்லைங்க. எல்லாருமே கார்பரேட்டில் வந்த பிறகு பெரிய அவங்கவுங்க பெரிய ஆளாகணும், பணம் சம்பாதிக்கணும், பெரிய பெரிய சிட்டிஸில் இருக்கணும், அப்படி தான் நடப்பாங்க. இவர் கிராமப்புற மக்களையும் ரூரல் வில்லேஜில் அந்த டெவலப்மெண்ட், கண்ட்ரியோட டெவலப்மெண்ட், ரூரல் டெவலப்மெண்ட்னா அந்த டவுனோட டெவலப்மெண்ட்டும் மட்டும் இல்லை, அதை சார்ந்த நிறைய கிராமப்புற மக்கள், நாட்டினுடைய டெவலப்மெண்ட், கிராமப்புற மக்கள் நிறைய வேலைவாய்ப்பு கிடைச்சுன்னா நாடினுடைய ஜிடிபியும் அதிகமாகும். முன்னே அட் the end நாட்டினுடைய டெவலப்மெண்ட் அதுக்கு வந்து ஒரு வழிவகுக்கின்ற மாதிரியான அற்புதமான இனிஷியேட்டிவ்ஸை பண்ணிட்டு இருக்காரு. இப்போ வந்து இந்த ஜோஹோ இங்கேயுமே நான் இப்போ துபாயிலேருந்து நான் பேசிகிட்டு இருக்கேன். துபாயில் பல கம்பெனிஸ் வந்து ஜோஹோ சாஃப்ட்வேர் போகலாமா அப்படின்லாம் யோசிச்சுட்டு இருக்காங்க. ஏன்னா இப்போ இருக்கிற க்ளவுட் பேஸ்ட் சாஃப்ட்வேர் நிறைய பிரச்சனை இருக்கிறனால ஜோஹோ ரொம்ப ஈஸி சொல்யூஷன், ஜோஹோ ஆஃபீஸ் ஷூட்லாம் ரொம்ப சாஃப்ட்வேர் டெய்லர்டு மென்பொருள், கம்பெனிக்கு தேவையான, எந்த கம்பெனிக்கு என்னென்ன ஆக்டிவிட்டீஸ், என்னென்ன ஆப்ரேஷன்ஸ் நடக்குதோ அதுக்கு தேவையான மென்பொருள் ரெக்குயர்மெண்ட்ஸை அதுக்கு தகுந்த மாதிரி கஸ்டமைஸ் பண்ணி டெய்லர் பண்ணி கொடுக்குறதுல அவங்க ரொம்ப ஃபேமஸான ஆளுங்க ஆக்சுவலாக. அப்போ துபாயிலே அவங்க ஃபேமஸ் ஜோஹோ. ஓகேங்களா? துபாயில் இருக்கிறதுனால இந்த விஷயத்தையும் சொல்கிறேன். ஒரு அற்புதமான ஒரு பர்சனாலிட்டிங்க. இவர்கிட்ட நம்ம கற்றுக்க வேண்டியது என்னென்னா, சாதாரண ஒரு ஒரு லோயர் மிடில் கிளாஸ் அல்லது மிடில் கிளாஸ் ஃபேமிலியில் தஞ்சாவூரில் பிறந்த ஒருத்தர் இன்று இந்தியாவினுடைய one of the biggest influential and inspiring person with is one of the hundred richest billionaires in India. ஓகேங்களா? ரொம்ப சிம்பிளிசிட்டியை ரொம்ப அழகாக அவர் வந்து எம்ஃபசைஸ் பண்ணுறாரு. நடுவில் ஒரு சின்ன ஒரு கான்ட்ரவர்சி வந்துச்சு அதில். அது என்னன்னா, அவர் வந்து அவர் கம்பெனியில் வேலை செய்கிற ஒரு சீனியர் மார்க்கெட்டிங் மேனேஜர் வந்து ரிசைன் பண்ணார். என்ன காரணம்னா, அவர் கம்பெனி ஜோஹோ கம்பெனியோட இன்ட்ராநெட்டில் ஆர்எஸ்எஸ் சம்மந்தமாக எதிர்ப்பு தெரிவித்து ஒரு கருத்து வந்து கருத்து தெரிவித்ததுனால இவர் மிஸ்டர் ஸ்ரீதர் வேம்பு வந்து ரொம்ப அதை கோபமாக எடுத்துக்கிட்டு அவரை வந்து ரொம்ப ஹோஸ்டைல் வந்து ட்ரீட் பண்ணார். அதனால் ரிசைன் பண்ணிட்டாங்கன்னு சொல்லிட்டு அந்த கான்ட்ரவர்சிக்கெலாம் நம்ம போக வேண்டாம். ஆர்எஸ்எஸ் அவர் ப்ரொமோட் பண்ணுறாரு அப்படிங்கிறது உண்மையாக இருந்தால் அந்த விஷயத்தில் அவரை நம்ம முன்னுதாரணமாக எடுத்துக்க வேணாம். ஏன்னா ஆர்எஸ்எஸ் வந்து எதுக்குமே முன்னுதாரணம் கிடையாது. ஓகேங்களா? அதை அங்கீகரிக்கிறவங்க, அதை ப்ரொமோட் பண்ணுறவங்க யாருக்குமே முன்னுதாரணமாக இருக்க மாட்டாங்க, இருக்கவும் முடியாது. இவருடைய பர்சனல் லைஃப்க்கு மட்டும் வருவோம், அந்த கான்ட்ரவர்சிக்கெலாம் போக வேணாம். அதை அது அப்படியாவே இருந்துட்டு போட்டோம். எதுவும் அது உண்மையா இல்லையானு தெரியாது. உண்மையாக இருந்தால் அது நமக்கு முன்னுதாரணம் கிடையாது அந்த விஷயத்தில். ஆனால் அவர் இவ்வளவு பெரிய ரோல் மாடலாக வளர்ந்து ஒரு சிம்ம சொப்பனமாக ஆக்சுவலாக எல்லாருக்கும் ஒரு மிக சிறந்த ஒரு ரோல் மாடலாக இன்ஃப்ளூயன்ஷியல் இன்ஸ்பிரேஷனல் பர்சனாக ஒரு ஒரு இளைஞர்களுக்கு மற்றும் நம்ம அனைவருக்கும் ஒரு மிக சிறந்த ஒரு முன்னுதாரணமாக இருக்கிறாரு. ஒரு சாதாரண குலத்துலேருந்து வந்தாலும் ஒரு ஆள் உலக அளவில் ஃபேமஸ் ஆக முடியும்னு சொல்லிட்டு ஒரு ZOHO Sridhar Vembu. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கமெண்ட்டை ரிமார்க்ஸ் கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு நல்ல வீடியோவில் நல்ல கண்டென்ட்டோட சந்திக்கும் வரை விடைபெறுவது உங்கள் சகோதரன் நூருல்லா. Thank you guys. Peace.